டாஸ்மார்க் வழக்குல அமலாக்கத்துறைக்கு எதிராக தமிழக அரசாங்கம் தாக்கல் செய்த மனு வந்து உயர்நீதிமன்றம் அமர்வு தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த வழக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை, ஒரு ஒண்ணுமே அறியாத சுற்றுலா பயணிகள், அதுவும் கல்யாணம் ஆகி 6 நாளோ என்னமோ தான் சொல்றாங்க, அந்த மாதிரி சுற்றுலாவுக்கு போன நம்மளுடைய சேர்ந்த சகோதர சகோதரிகள் அது கொடூரமாக தாக்குதல் நடத்தி ஒரு மத ரீதியா விசாரிச்சு ஒரு ஜீனோசைடு, அதாவது மத இனவெறி கொலை நடந்திருக்கிறத வந்து நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். அந்த ஆத்மாக்களுக்கு நம்மளுடைய இரங்கலை தெரிவிக்கணும். இப்ப அது இழந்து பாடும் அந்த சகோதர சகோதரிகளுக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்தாருக்கு நம்மளது அனுதாபங்கள். அதையும் தாண்டி சில பேருக்கெல்லாம் படுகாயம் அடைந்திருக்கதான் கேள்வி வருது. அவங்கெல்லாம் விரைவில் குணமடையணும்னு சொல்லி வேண்டல செய்வோம். நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் இறையாண்மையும் பாதுகாக்க வேண்டிய தருணத்தை நம்ம இருக்கோங்கிறது நேர்த்திய விளைவும் இன்னைக்கு வந்திருக்கிற டாஸ்மாக்கினுடைய தீர்ப்பறையை நமக்கு பொது ஜனங்களுக்கு அறிவுறுத்தி, இதுதான் முக்கியமா எடுத்த உடனே இந்த முதல் பகுதியில சென்னை நீதிமன்றத்தின் தீர்ப்புரையில வருது. அது என்ன சொல்றாங்க, இது வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைவு செய்யும் எந்த செயல்களுக்கும் வந்து உறுதுணையாக இருக்க முடியாது. இது மக்களுடைய ஒவ்வொரு பொருளாதாரத்தை வந்து அழிக்கிறது. பொது ஜனங்களால் வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சரவைத்த மக்களுடைய ஏஜென்ட்டுகளாக பணிபுரியும் இந்த அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அந்த பொருளாதாரத்தை சீர்குலைவதை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது என்று ஃபர்ஸ்ட் சென்டென்ஸே அதுதான் வருது. 2 வரிகளே அது ஆரம்பமே. அதை வந்து தன்னுடைய தீர்ப்பு வாதம் நடக்கும் போதே உயர்நீதிமன்றம் பதிவு செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. நானும் சொல்லிட்டே இருந்தேன், இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விசாரணையில வந்து ஊழல் இருக்குங்கிற கேள்விப்பட்ட போன விசாரணை நடக்கும்பொழுது சிறு சிறு அசௌகரியங்கள் வருவது இயற்கை. அதை பெருங்கோணத்துல பார்த்து பொருளாதாரத்தை காக்கும் கொடுத்து பொருளாதாரம் செய்யும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொழுது அதை சகித்து கொள்ளதான் வேண்டும் என்று ரெண்டாவது பாயிண்ட் அழுத்த திருத்தமா சொல்லியிருக்காங்க. இது சொல்றதுல இருந்து எங்க ஸ்டாஃபை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு பொய் கூற்று வச்சது அடிபட்டு போச்சுங்கிறது ஒண்ணு. அது அடுத்த மூணாவது லைன் என்ன வருதுனாக்க, இந்த மாதிரி இருக்கும் தக்கதனோட நாலாவதாக நீங்க இருக்கிற ஒரு கோரிக்கையானது இது அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்கு அமலாக்கத்துறையை ஒரு ஆயுதமாக கையாளுகிறது மத்திய அரசு சொல்லி எடுக்கிறீங்க. அதெல்லாம் உங்களுடைய அரசியல் வாதங்கள். இந்த அரசியல் வாதங்களை பத்தி இந்த நீதிமன்றம் அது என்னைக்குமே தலையிடாது. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக நிலைக்கத்தக்கதா இல்லையா, அதற்கான ஆதாரங்களை வைத்து வாதாட இருக்கிறாங்களா, தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்களா, இதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். நீங்க சொன்ன இதெல்லாம் பார்க்க வேண்டியது யாருனாக்க, உங்களுக்கு வாக்காளர் அமைச்சு வாக்கை கொடுத்து உங்களை அமைச்சர்களாகவும் அரசாங்கத்தை அமைத்திருக்கிற வரி பணத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன சம்பளத்தை கொடுக்கிற அதிகாரிகளுக்கு கொடுக்கிற பொதுஜன வாக்காளர்கள், அவர்தான் இந்த குடியரசு நாட்டின் எஜமானர்கள். அவர்கள் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்தால் இந்த மாதிரி குற்றங்கள் புரிவதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அந்த இதை செய்ய வேண்டியது அவங்க. அவங்களுக்கு எப்ப அந்த ஒரு சான்ஸ் கிடைக்கிறதோ அந்த சான்ஸை பயன்படுத்தி அந்த பொதுஜன வாக்காளர்கள் ஜனநாயகத்தை சரியாக செய்வார்களானால் இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க தான் அந்த வந்து கையாண்டு ஒரு நீதிமன்றமாக செயல்பட வேண்டும் என்று பொதுஜன மக்களுக்கு முக்கியமாக அறிவுரை கூறியிருக்கிறார்கள். இது இப்ப தமிழகத்துல 2026 முக்கியமா தேர்தல் வருது. இந்த ஒரு அறிவுரையை பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டு 2008 இருந்து இன்னைய வரைக்கும் எத்தனை ஊழல் அச்சாட்டியங்கள் நடந்திருக்குங்கிறது மக்கள் எல்லாருக்கும் விழாவரியா இந்த வாக்குவாதத்தை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு எப்படி தக்கவங்க இந்த மாதிரி ஊழலில் ஈடுபடாது யாருங்கிறதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணி பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு பொது ஜனங்களுக்கு நல்ல அறிவுரையை கொடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். அது மூணாவது பாயிண்டா வருது. நாலாவது பாயிண்ட், இந்த முகாந்திரங்கள் எல்லாம் பார்க்கும்போது நாங்க சட்ட ரீதியா இது இந்த கோணத்துல பார்க்கும் பொழுது இதுல என்னென்ன வந்திருக்குனாக்க விலாவரியாக உள்ள சொல்லியிருக்கோம். இந்த ஆபரேட்டிவ் போர்ஷன் சொல்லி சொல்லுவாங்க எங்களுடைய லீகல் டேர்ம்ல, அதாவது சட்ட வார்த்தைகள். அதுக்கு வந்து ஒரு கடைசி பேரா மட்டும் படிப்பாங்க. அந்த பேரா படிக்கிறச்ச நாங்க சட்ட ரீதியா பாக்குறச்ச இதுல நிறைய முகாந்திரங்கள் இருக்குங்கிறத உள்ள இருக்கிற பக்கங்கள்லாம் நாங்க சொல்லியிருக்கோம் என்னென்னங்கிறத. அதை வைத்துக்கொண்டு பார்ப்பேயானால் இந்த அமலாக்கத்துறைக்கு முழு சுதந்திரம் இருக்கு அவர்களுடைய விசாரணையை நீடிப்பதற்கு. அதனால இதுல நாங்க தலையிடல, அத்தனை மனுக்களையும் தள்ளுபடி செய்றோம், 3 மனுக்களையும் தள்ளுபடி செய்யறோம். இது சம்பந்தமாக எங்களையும் விசாரிக்கணும்னு சொல்லி உள்ள வந்த அவங்களுடைய மனுக்களும் தள்ளுபடி. அதையும் தாண்டி ஒரு குரல் எழுப்புறாரு தமிழகத்தின் தலைமை வழக்கறிஞர். நாங்க இந்த நாங்க கேட்ட ஆணையினுடைய திருத்தத்தை மாத்தி வேற மாதிரி கேட்டிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, தனியா ஆர்டர் போட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த விஷமத்தனத்தை நம்ம எப்படி பாருங்க, மொத்தமாவே பொருளாதாரத்துக்கு எதிரான செயல தலையிட முடியாது, வன்மையாக கண்டிக்கிறோம், இது ஆராயப்பட வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னதுக்கு அப்புறம் மாத்தி அமைச்சான்னா மாத்தி அமைக்க முடியல. இப்பயும் தமிழக அரசு எப்படி வந்து யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறாங்க? இதை பாருங்க, அந்த தலைமை வழக்கறிஞர் அவரும் இந்த பொதுஜனங்கள ஒருத்தர் தானே, அவரும் டாக்ஸ் கட்டுறாருல்ல, அவருடைய பணம் இப்ப செயலெடுக்கப்படுறதில்ல, அவர் வந்து யோசனை பண்ண வேண்டாம், ஒரு மனிதனாக நடக்க வேண்டாம். அவர் தலைமை வழக்கறிஞர் பதவி கொடுத்த இதை நான் ஒரு வழக்கறிஞரை வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு நம்ம ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது சோசியல் லைஃப்ல நாங்க இருக்கோம், ஒவ்வொருத்தருடைய கடமை. நமக்கு இப்ப 60 லட்சம் 50 லட்சம் ஃபீஸ் வருதுக்கு மக்களுடைய பலாயிரம் கோடி ஜனங்களுடைய சொன்னது வந்து 1000 கோடி தான் சொல்றாங்க. இதை தாண்டி விசாரிக்கும் போது என்ன உள்ள விஷயம் வருதுன்னாக்கா, செந்தில் பாலாஜி ஓப்பனா சொல்லிட்டாரு, அமலாக்கத்துறையின் தலைமை வழக்கறிஞர். அப்புறம் அவருடைய உதவியாளர் பேரு ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்புறம் அமைச்சர்கள் இந்த எலாபரேட்டா வர ஆர்டர் உள்ள விரிவாக வர ஆணையர் உள்ள பார்த்தா எல்லா விஷயங்களும் ஒரு யார் யாருன்னு. அப்படி இருக்க மட்டும் இல்ல, அவருடைய கடமை இல்லையா? அந்த கேள்வியை கேட்டிருக்கலாமா? இல்லைங்க, ஒத்துக்கிறோம், நாங்க பார்த்தோம். இது கேட்கிற அந்த பிரிவினை பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல போக்குறதுக்கு அதுக்கு நீங்க தனியா ஆர்டர் போட்டீங்கன்னா நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். இப்ப கூட இப்ப கூட ஒரு வரி செலுத்தும் ஒரு தனி மனிதனாக தான் இயங்குவதற்கு மறுக்கிறார் என்றால் அவர் எப்படி வந்து தமிழக அரசின் ஆணை தலைமை வழக்கறிஞராக இருந்து குற்றங்கள் ஏதாவது சொன்னாக்க தான் பரிகாரத்தை தேடித்தர அப்படி சொல்வதற்கு முன் வரவில்லை என்பதுதான் முக்கியமா தரலாம் நம்ம பதிவு செய்யணும். எந்த அளவுக்கு அவங்க பாக்குறாங்க.
இல்ல, இப்ப உயர் நீதிமன்றம் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி போகும் பட்சத்துல என்ன மாதிரியான தீர்ப்புகள் அங்க நம்மளுக்கு கிடைக்கும்னு நம்ம இதை பார்க்கலாமா?
உச்ச நீதிமன்றத்துல போனீங்கன்னாக்க 2-3 நாட்கள் முன்னாடி கூட உச்ச நீதிமன்றங்கள் தொடர்ந்து என்ன சொல்லுதுனாக்க, கொலைகார குற்றத்தை விட, கொலை செய்யும் குற்றத்தை விட மக்களுடைய பொருளாதாரத்தை சிதைக்கும் எந்த குற்றங்களாக இருந்தாலும் அதை அதுக்கு மேல பார்க்கணும், அதுக்கு மேலான தண்டனைகளை உருவாக்க வேண்டும் என்பது எங்களது கருத்துன்னு சொல்லி பல தீர்ப்புரைகளை கூறியிருக்கு. அந்த மாதிரி பல தீர்ப்புரைகள் வந்த போது இந்த குற்றமானது பொருளாதார குற்றம் பல கோடிகள்ல 1000 கோடிகள் நம்பர் ஜாஸ்தி இப்ப இருக்கிறதுல, அதை தாண்டி விசாரணைக்கு நீடிக்குமான எத்தனை ஆயிரம் கோடி வரும் தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நான் சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றத்துல அட்மிஷன் வரும்போது கையை வைக்காம டிஸ்மிஸ் என்று சொல்வதற்கான 1, 2 நோட்டீஸ் கொடுத்து ஆர்டர் பண்ணல, அந்த அளவுக்கு எல்லாம் இருக்காது. ஏன்னா ஃபுல்லான தீர்ப்புரையை படிச்சு, முழுவதுமான தீர்ப்புரையை படிச்சானாக்க இதுல உச்ச நீதிமன்றம் இதை எப்படி கோணத்துல வைக்குங்கிறது ஒண்ணு. ஆனா இந்த ஆபரேட்டிவ் போர்ஷனை பாக்குறச்சே அவங்க எழுதுறச்சே will of the people is that economic destruction should not be allowed. அதாவது பொருளாதாரத்தை சீரழிப்பதற்கு முயற்சிகள் எடுக்கும் குற்றங்களை தடுப்பதற்கு தான் இந்த பண பரிமாற்ற மாற்றமான சட்டம், அந்த PMLA act கொண்டு வரப்பட்டது. அதனுடைய சரத்துக்கள் மதிக்கப்பட வேண்டும்ங்கிற வார்த்தை வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இதுல எப்படி தலையிடுவாங்க? அதனால நிச்சயமா ரொம்ப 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 0% தான் இது. இதனால இப்ப என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கே கூட அமலாக்கத்துறை நீங்க விசாரணை தொடரலாம் என்ற வார்த்தை வந்ததுனால இப்ப கூட சம்மன் ரெடியா இருந்தானாக்க அத்தனை பேரும் அழைக்கப்படுவார்கள். நம்ம 2008ல இருந்து இன்னைய வரைக்கும் எந்தெந்த பேர் வந்திருக்கு இந்த தீர்ப்பு உள்ள பார்த்தாதான் தெரியும் FIR காப்பியில. அப்படி இருக்க அத்தனை பேர் வரச்சியும் அத்தனை பேருக்கும் விசாரணை தொடர்ச்ச இது ஒரு மாபெரும் வெற்றி. யாருக்கு? பொது ஜனங்களுக்கு. இவங்களோட பொருளாதாரத்தை சுரண்டி அவங்களை குடிக்க வச்சு, நான் ஒரு வழக்கறிஞரா இல்ல, ஒரு சமுதாய உணர்வோட சொல்றேன், அவங்கள குடிக்க வச்சு அவங்க பணத்தையே எடுத்து திருடி வியாபாரத்தை ஆரம்பிச்சு பெரும் அளவுல போல இந்த ஆட்சியில புரிந்த 2008ல இருந்து 2000 வரைக்கும் இருக்கிற அத்தனை பேருக்கும் இது ஒரு படிப்பினை, இது மக்களுக்கும் ஒரு படிப்பினை. இனிமே நம்மளுடைய முகவர்களை, அதாவது ஏஜென்ட்டுகளாக இருக்கிற லெஜிஸ்லேச்சர்ஸை, சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம எவ்வளவு கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு அறிவுரையை கொடுத்திருக்கு இந்த மகத்தான ஒரு தீர்ப்புரை. இது எந்த காலத்திலையும் பொண்ணு ஒரு பொன் தகடுமாங்களே, அதுல பதிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதுல வந்திருக்கிறது. அதை மக்கள் நினைச்சுக்கிட்டாங்கனாக்க நாங்களாம் பெருமைப்படுறோம். இன்னைக்கு சமுதாய உணர்வோட வேலை செய்யணும், நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கணும், இறையாண்மை பாதுகாக்க அத்தனையுமே அதுல கலந்து வருது அந்த நீதிமன்ற தீர்ப்புரையில. இன்னைக்கு இது இறையாண்மை பாதுகாக்கிற சமயத்துல இவ்வளவு ராணுவத்துக்கு செலவு பண்ணி கூட அவங்க வந்து இறந்திருக்காங்க, இவ்வளவு கஷ்டங்களை. இதற்கான வரிகள்லாம் இந்த பணம் இந்த வருமானத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம். அதுல இவங்க சுரண்டல் செய்வார்களானால் நாட்டினுடைய இறையாண்மை இப்படி ஒரு கேள்விக்குறியாகாதா? நம்ம பார்க்க வேண்டாமா? ஒரு சில பேர் கேட்பாங்க, வக்கீலா விட்டு தான் பேசுறாங்க. வக்கீலும் ஒரு சமுதாய பணியை செய்ய வேண்டிய தருணத்தை நம்ம இருக்கோங்கிறதா அறிவுரை கொடுக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அதனால இன்னைக்கு இறந்த ஆத்மாக்களுக்கு நம்ம நன்றியை செலுத்துறோம். இந்த தீர்ப்பறை கூட என்ன சொல்றது, பொது ஜனங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் கூட நம்ம அந்த துக்கத்துல இருக்கிறதுனால இந்த சரியான அணுகுமுறையில எடுத்து வருங்கால தேர்தல்கள்ல அவர் உயர்நீதிமன்றம் கொடுத்த அறிவுரையை எடுத்துக்கொண்டு நாம் நம்மளுடைய கடமையை தீர்ப்புரையை வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வழங்க தீர்ப்புரையை சட்ட ரீதியா வழங்கிட்டாங்க. இப்ப மாரல் ரீதியாக, லாஜிக் ரீதியாக, அது வந்து சமுதாய ரீதியாக நம்ம தீர்ப்பளிக்கிறதுங்கிறது பொது ஜனங்கள்கிட்ட விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதை எடுத்துக்கொண்டு இதை வந்து ஒவ்வொரு ஜனங்களும் இதை கேட்டுட்டு நம்ம எப்படி நடக்கணும், இன்னைக்கு அமலாக்கத்துறை அடுத்த நகர்வை எப்படி கொண்டு போறதுங்கிறத பார்க்கணும். இதுதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். ஜஸ்ட் ஒரு சுருக்கின முக்கியமான பகுதியை படிச்சிருக்காங்க. இதுதான் தீர்ப்புரை. அதையும் தாண்டி இந்த நாங்கள் அமெண்ட்மெண்ட் பெட்டிஷனை போட்டோமே, அதுக்கு தனியாக ஆர்டர் போட்டீங்களா இல்லையா, நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும் அப்படிலாம் சொல்லி அவர் கேட்டாரு. தலைமை வழக்கறிஞர் அரசு தரப்பினுடைய தலைமை. அப்ப சொன்னாரு, ஒரு 3 பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணா அதுலயே அது உள்ள வந்துருது, எதுக்கு தனியா? இல்ல இல்ல, நாங்க தனியா கேட்டு நாங்க மாறுதலான ஒரு ஆணையை கேட்டிருந்தோம், ஒரு பிரேயரை வச்சிருந்தோம், அதனால அது நீங்க டிஸ்மிஸ். அது பாருங்க எவ்வளவு பாருங்க, பொருளாதாரத்தை சிதைக்க கூடாதுன்னு சொல்றாச்சு, எல்லாமே வந்துருதுங்க. அதை தாண்டி இவர் கேட்கிறார், அதை பத்தி நான் வந்து ஆர்டர்ல சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு, அதை தாண்டி திருப்பி கேட்கறாங்க. அப்படின்னு யாரை காப்பாற்ற முயற்சி செல்கிறார் தலைமை வழக்கறிஞர்? இது வன்மையா நாங்க ஒரு வழக்கறிஞர் இருந்தாலும் வன்மையா கண்டிக்கிறோம். நாட்டினுடைய பொருளாதாரம் சிதைக்க ஏழைகளுடைய பணங்கள் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதை பக்கம் கேட்கிறான்னாக்க வேர் it goes, சட்டம் கடமையை செய்ய வேணும், அது ஒரு பக்கம். நம்ம வந்து மன ரீதியாகவும் பொதுமக்களுக்கு சேவை செய்யறவங்க தருணத்துல சோசியல் லைஃப்ல இருக்கிறவங்க தான் வழக்கறிஞர்கள். இதையும் அவங்க மனசுல கொள்ளணும்னு என்னுடைய கருத்து. அதனால ஒட்டுமொத்தமாக இது பொது ஜனங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. யாரா இருந்தாலும் ஊழலை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று வந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றணுங்கிறது முக்கியமாகவும் பொதுஜனங்களுக்கு அறிவுரை கொடுத்த தீர்ப்புரையானது நம்ம ஏற்றுக்கொண்டு செயலாக்கப்பட வேண்டும் தான் என்னுடைய கருத்து. இது தீர்ப்பா நம்ம ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்டையும் படிச்சுட்டு மற்றதை சொல்றதுக்கு வசதியா இருக்கும். இன்னும் வெப்சைட்ல கிடைக்க மாட்டேங்குது, ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.